ஒரு வீட்டில் அம்மா பையன் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. டக்குன்னு கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அம்மா என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு பையன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த வத்தி குச்சியை எடுத்து மெழுகுவர்த்தியை பொருத்தி வைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் ஓகேம்மா அப்படின்ட்டு அந்த முதல் வத்தி குச்சியை எடுத்து மெழுகுவர்த்தியை பொருத்துறான். காற்றுக்கு ஆஃப் ஆகி போச்சு. ரெண்டாவது ட்ரை பண்ணுறான், அதுவும் ஆஃப் ஆகி போச்சு. அப்படியே நிறைய ட்ரை பண்ணுறான், பண்ணிகிட்டே இருக்கிறான். கடைசி வத்தி குச்சி வந்துடுச்சு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதான்ப்பா கடைசி, இதையாவது பார்த்து பொறுத்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் இதுக்கு எப்படியாவது நம்ம பொருத்தி ஆகணுமே, விடக்கூடாது அப்படின்ட்டு கவனமாக எல்லா ஜன்னலுமே கதவை எல்லாத்தையுமே சாத்திட்டு அந்த வத்தி பொருத்தியை பொறுத்துனா பற்றிக்கிச்சு. உடனே அம்மாட்ட சொல்கிறேன் பெருமையாக, அம்மா எப்படிம்மா பொருத்திட்டோம்ல அப்படின்ட்டு. அதை சொல்லும்போதே ஆஃப் ஆகி போச்சு. உடனே ரொம்ப இருட்டாகி போச்சு. அவங்க அம்மா சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, இந்த பாரு கண்ணா, அந்த குச்சி மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையும். நீ கடைசி குச்சியில் செலுத்தின கவனம் முதல் குச்சியிலே செலுத்தியிருந்தா இவ்வளோ குச்சியும் வேஸ்ட்டாக இருக்காது, நம்மளும் இந்த இருட்டில் உட்கார தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையுமே கடைசி வாய்ப்பாக நினச்சி ஏற்றுக்கணும், போராடணும். இல்லாட்டினா நம்ம இப்படி இருட்டில் உட்காந்த மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையும் இருட்டாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய மோட்டிவான ஒரு ஸ்டோரி. ஸோ thank you. எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.